கனிம வள திருட்டு என்ற பெயரில் விவசாயிகள் மீது போடப்படும் வழக்கு மற்றும் அபராத தொகையை ரத்து செய்ய வேண்டும் என தமிழக விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உழவர் தியாகிகள் தினத்தையொட்டி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மின்கட்டண உயர்வை கண்டித்து நடந்த போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் கூட்டம் கோவை திவ்யோதயா அரங்கில் நடைபெற்றது. கோவை மாவட்ட தலைவர் சு. பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இதில் போராட்டத்தில் உயிர்நீத்த விவசாயிகளின் உருவப்படங்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கூட்டத்தில் மின்கட்டண உயர்வை கண்டித்து நடந்த போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த விவசாயிகளுக்கு நினைவுத்தூண் அமைக்க வேண்டும். விவசாய பயிர்களை சேதப்படுத்தும் காட்டு யானைகள் உள்ளிட்ட விலங்குகளை கட்டுப்படுத்த வேண்டும். சேதமடைந்த பயிர்களுக்கு கேரளாவில் வழங்குவது போன்று அதிக இழப்பீடு வழங்க வேண்டும். கூட்டுறவு வங்கிகளில் பயிர்க்கடனுக்கு சிபில் ஸ்கோர் கட்டாயமாக்குவதை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்து எளிதாக பயிர்க்கடன் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக விவசாயிகள் சங்க தலைவர் சு. பழனிசாமி, கோவையின் முக்கிய நீர் ஆதாரமான நொய்யல் நதி மெல்ல மெல்ல அழிவை நோக்கி செல்வதாக வேதனை தெரிவித்த அவர், நதியை பராமரிக்க ஒதுக்கும் நிதி எங்கே செல்கிறது என தெரியவில்லை என கேள்வி எழுப்பினார். ஆற்றின் அகலம் எவ்வளவு என்பதை கண்டறிந்து எல்லைக்கல் நட வேண்டும். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு கட்டுப்படியான விலை வழங்க வேண்டும் என தெரிவித்தார். தற்போது கனிம வள திருட்டு என்ற பெயரில் விவசாயிகள் மீது போடப்படும் வழக்கு, அபராத தொகையை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். கூட்டத்தில் துணைத் தலைவர் பெரியசாமி, செயலாளர் மூர்த்தி, பொருளாளர் ஜீவானந்தம் உட்பட பலர் கலந்து.
தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் கடந்த 1972ஆம் ஆண்டு ஒரு பைசா மின்சார கட்டண உயர்வுக்காக தமிழகத்தில் 44 விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். விவசாயிகள் வீரந்தெருந்திய போராட்டத்தால் கிடைக்கப்பெற்ற ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி தான் இலவச மின்சாரம். இந்த இலவச மின்சாரத்தை வைத்து கொண்டுதான் இந்திய மக்களுக்கு, குறிப்பாக தமிழக மக்களுக்கு இந்த விவசாயிகள் உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து போன ஒரு கூட்டம் என்றால் அது விவசாயிகள் தான். விவசாயிகள் தன்னுடைய நலனை கருதி வாழ்கிறார்கள் இல்லையோ, பிறர் வாழ்வதற்காக தன்னை துச்சமென மதித்து தேய்த்து உடம்பை தேய்த்து அழித்து உணவை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பெரும் கூட்டம் உழவர் கூட்டம். இது பாதுகாக்கப்பட வேண்டும். இலவசம் மின்சாரத்தை தொடர்வது போல் விவசாயிகளுக்கு நல்ல சட்டங்களும் திட்டங்களும் நிறைவேற்ற வேண்டும். அவர்களுக்கு சலுகை கேட்கவில்லை. சாமானிய மக்களுக்கு உணவு தரக்கூடிய விவசாயிகள் நொந்துவிடக்கூடாது. இந்த விவசாயம் இந்தியாவில் அழிந்துவிடக்கூடாது. இப்பொழுது விவசாயம் அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிற நேரத்தில் 140 கோடி மக்களை பாதுகாக்கக்கூடிய அரணாக இந்தியாவில் விவசாயம் இருந்து வருகிறது. விவசாயம் அழிந்து விட்டால் பொதுமக்கள் உணவுக்காக அல்லல் படுகிற செய்தி உலக நாடுகளில் பார்த்து வருகிறோம். அது இந்தியாவில் தொடரக்கூடாது என்பதற்காக நிலமும் பாதுகாக்க வேண்டும், நீர்வளம் பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாய உற்பத்தியை பெருக்க வேண்டும், கட்டுப்படியான முறையில் விவசாயிகள் வாழ்வாதாரத்துக்கு விலை உயர்வும் கிடைக்கப்பட வேண்டும். விளை நிலங்களில் புகுந்து மிகப்பெரிய சேதம் எடுக்கக்கூடிய வனவிலங்குகள் வந்து விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும். விவசாய நிலங்கள் நிறைய இடங்களில் வீட்டு மனைகளாக உருவாக்கப்பட்டு விவசாய உற்பத்தி நிலங்கள் குறைந்து வருவதை குறைக்கப்பட வேண்டும். விவசாய நலன் கருதி பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும். இந்தியாவில் நதிகளை இணைக்கப்பட வேண்டும். இத்தகைய திட்டங்கள் தான் விவசாயிகளை பாதுகாக்க முடியும். அந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என இந்த நேரத்திலே விவசாயிகள் தினத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கனிம வளம் திருட்டு என்கிற பெயரில் கடந்த 40 ஆண்டுகளுக்கு முன்பு மண்ணெடுத்தவர்கள், கல்லெடுத்தவர்கள் அவர்களெல்லாம் தப்பிவிட்டார்கள். இந்த ஓராண்டுக்குள் சிக்கியவர்கள் இவர்களான் விவசாயிகள் தான் மண்ணை எடுத்து விட்டார்கள், கல்லை திருடி விட்டார்கள் என்று நீதிமன்ற உத்தரவை தவறான முறையில் ஒரு சில நபர்கள் நீதிமன்றத்துக்கு சென்று நீதிபதிகளை திசை திருப்பி அழைத்து வந்து இதெல்லாம் விவசாயிகள் மீது வழக்கு தொடுத்திருக்கிற செய்தி எங்களுக்கு அதிர்ச்சி தரத்தக்க செய்தியாக இருக்கு. ஆகவேதான் விவசாயிகள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என தொண்டாமுத்தூரில் வருகிற 15ஆம் தேதி எங்கள் சங்கத்தின் சார்பில் விவசாயிகள் குடும்பம் குடும்பமாக தமிழக அரசு மீதும் அல்லது நீதிமன்றம் கொண்டு வந்திருக்கிற இத்தகைய தீர்ப்பால் பாதிக்கப்படுகிறதை திரும்ப பெற கேட்டு அரசை ஈர்க்கின்ற வகையில் ஒரு போராட்டத்தை, உண்ணாவிரத போராட்டத்தை நடத்திருக்கின்றோம். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்திருக்கின்றோம்.
அதாவது கோவை மாவட்டத்தினுடைய முக்கியமான நீதாரம் என்பது நம்முடைய நொய்யல் நதிதான். இப்பொழுது மெல்ல மெல்ல தன்னுடைய நொய்யல் நதி தன்னுடைய அழிவை நோக்கி பயணித்து வருகிறது. எவ்வளவு அகலம் கொண்ட நதி என்று இந்நாளும் யாராலும் அடையாளம் காணப்படவில்லை. ஆனால் எங்கள் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நொய்யல் நதி எவ்வளவு அகலம் கொண்டது என்று வர்ணம் பூசி அடையாளம் காட்டி கற்களை நட்ட வேண்டும். இதுதான் எதிர்கால சன்னதிக்கு பொருத்தமாக இருக்கும். அணை 50 அடி கொண்ட சிறுவாணி அணை இப்பொழுது 42 அடிக்கு மேல் உயர்த்த முடியாது. இதனால் அணை சிதலமடைந்து வருகிறது, நீர்க்கசிவு இருக்கிறது. அணையை பாதுகாப்பதற்கு பணம் தருவது தமிழக அரசு, அணையை பராமரிப்பது கேரள அரசு. ஆகவேதான் ஆனைமலை நல்லாறு திட்டத்தையும் கேரள அரசு தான் நிறைவேற்ற வேண்டும். பாண்டியாறு புன்னம்புழா சட்டமும் நிறைவேற்றப்பட வேண்டும். இதெல்லாம் நம்முடைய கோவை மாவட்ட விவசாயிகளுக்கும் கொங்கு மண்டல பகுதி விவசாயிகளுக்கும் பெரும் அரணாக இருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழக அரசு எதிர்காலத்தில் சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் அரசியல் கட்சிகள் வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியோடு நிறுத்தாமல் நடைமுறைப்படுத்துவதற்கு உண்மையான நீர் அமைப்புகளை பாதுகாப்பதற்கு தேர்தல் அறிக்கை வர வேண்டும். அத்தகைய முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு விவசாய சங்கம் இந்த வீர விவசாயிகள் நினைவினாலே இந்த அஞ்சலியை செலுத்துகிறோம்.